இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப நல்லா ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ண இங்கிலாந்து வந்து பிச்சு ஃபாஸ்ட் பவுலிங்க்கு நல்லா இருக்கும் ஃபஸ்ட்டு டே அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் கிரவுண்டில் நல்லா வெயில் அடித்ததுனாலையும் இந்தியன் பேட்டர்ஸ் வந்து நல்லா அப்ளை பண்ணி விளையாண்டதுனாலையும் இந்தியா வந்து ரொம்ப நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் சாய் சுதர்ஷன் வந்து டெபு பண்ணியிருந்தார். ஐபிஎல்லையும் சரி தமிழ்நாடுக்கும் சரி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண சாய் சுதர்ஷன் கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஓப்பனிங்கில் கேஎல் ராகுலும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நியூ பாலை ஆடி முடிச்சு ஃபஸ்ட்டு விக்கெட்டுக்கு ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப்பை சேர்த்தாங்க. கேஎல் ராகுல் நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்கு அவுட் ஆக அதுக்கடுத்து இந்த மேட்ச்சில் டெபு ஆடுற சாய் சுதர்ஷன் வந்து உள்ளே வந்தார். ஃபஸ்ட்டு மேட்சுங்கிற பதட்டத்தில் ஆடின சாய் சுதர்ஷன் லெக் சைடில் போன பாலை தேவையில்லாமல் டச் பண்ணி டக் அவுட் ஆகி வெளியே போயிட்டார். அதுக்கடுத்து கேப்டன் சுப்மன் கில் வந்து நம்பர் ஃபோர் உள்ளே வர யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் அதுக்கடுத்து விக்கெட் விழாமல் அடுத்த செஷன் பூரா ரொம்ப ஃபாஸ்ட்டாக விளையாண்டாங்கன்னு தான் சொல்லணும். ரன் ரேட் வந்து அடுத்த முப்பது ஓவருக்கு ஃபோர் பாயிண்ட் எயிட்டை வச்சு ரொம்ப நல்லா விளையாண்டு யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரி அடித்தார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஆல்ரெடி வெஸ்ட் இண்டீஸ், இந்தியா, ஆஸ்திரேலியான்னு எல்லா இடத்துல செஞ்சுரி அடித்து இப்போது இங்கிலாந்து வந்தார். இங்கிலாந்துலேயும் ஆடின மொதல் மேட்ச்லேயே வந்து ரொம்ப நல்ல ஒரு செஞ்சுரி போட்டு அவரோட டேலண்ட்டை மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பயங்கரமாக விளையாண்ட யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்றி ஒரு ரன்னுக்கு அவுட் ஆனார். அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் உள்ளே வந்த ரிஷப் பண்ட் வந்து கில்லு கூட பார்ட்னர்ஷிப்பை போட்டு அந்த டே முடிகிற வரைக்கும் விக்கெட் விழாமல் பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. சுப்மன் கில் வந்து கேப்டனாக ஆடின மொதல் மேட்சே வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. நம்பர் ஃபோரில் இந்த டைம் மொதல் முறையாக ஆடுறவர். இந்த பிச்சு வந்து ஒரு கட்டாந்தர பிச்சு அப்படிங்கிறதுனால ஈஸியாக பேட்டிங்க்கு ரன் அடிக்க வசதியாக இருந்தது. கில்லும் ஏசியாவுக்கு வெளியே அவரோட முதல் செஞ்சுரியை அடித்தார். டே முடிகிறப்ப கில்லும் ரிஷப் பண்ட்டும் அவுட் ஆகாமல் இருந்தாங்க. இந்தியா வந்து முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்னுக்கு மூணு விக்கெட் அப்படின்னு சொல்லி டேவை முடித்தாங்க. கில்லு வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரன்னும் ரிஷப் பண்ட் வந்து அறுபத்தஞ்சு ரன்னும் ஆடிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து இந்த பிச்சில் இன்னும் நல்லா பேட்டிங் பண்ணணும். ஏன்னா பிச்சு வந்து ஒரு இம்பேக்ட்டும் கொடுக்கல பவுலர்ஸ்க்கு. ஸ்பின்னு போட்டாலும் அடி வாங்குறாங்க, ஃபாஸ்ட் பவுலிங் போட்டாலும் அடி வாங்குறாங்க. இதில் இன்னொரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இங்கிலாண்டோட பவுலர்ஸ் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பீரியன்ஸ்டு இல்லாத பவுலர்ஸ். அவங்களால வந்து விக்கெட் எடுக்கிற அளவுக்கு திறமை அந்த அளவுக்கு இல்லை. ஜேம்ஸ் ஆண்டர்சனாக இருக்கட்டும், ஸ்டுவர்ட் போர்டாக இருக்கட்டும், மார்க் வுட்டாக இருக்கட்டும், இல்லை ஜோஃப்ரா ஆர்ச்சராக இருக்கட்டும், இவங்களோட பவுலிங் குவாலிட்டியே வேறு தான். ஆனால் இப்போ ஒரு செகண்ட் ஸ்ட்ரிங் தேர்ட் ஸ்ட்ரிங் மாதிரி ஒரு பவுலிங் அட்டாக்கை வந்து இங்கிலாந்து விளையாடுறதுனால இந்தியன் பேட்டர்ஸ் மேலே அவங்களால கொஞ்சம் கூட ப்ரெஷர் போட முடியல. இது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து வந்து ஃபாஸ்ட்டாக விளையாடுவாங்க, பேஸ்பால் ஆடுவாங்க அப்படிங்கிறதுனால இந்தியா ஐநூறு ரனுக்கு கம்மி இல்லாமல் நிறையா அடித்து அதுக்கடுத்து இங்கிலாந்தை கடைசி இன்னிங்ஸில் அவுட் பண்ண பார்க்கணும். பார்ப்போம் இந்த மேட்ச் வந்து எப்படி போகுது அப்படின்னு. ஏன்னா பிச்சு இப்படி இருக்கிறதுனால மேட்ச் வந்து ட்ரா ஆகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே இங்கிலாந்து பேட்டிங்கை பொறுத்து.